ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்கு மரியாதைக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். மதிப்புக்கும் மரியாதைக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வெற்றி பெறச் செய்து அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஏற்கனவே கழகத்திலே பொருளாளராக இருந்து பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். ஆகவே கட்சியிலும் அதிகாரத்திலும் எப்படி செய்ய வேண்டும், மக்களுக்கு எந்த வகையிலே சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞர் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றார். இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் இன்றைய தினம் நம் இடத்திலே இல்லை. அந்த இடத்தை நிரப்புவதற்காக மரியாதைக்குரிய டிடிவி அவர்கள் கழகத்தின் சார்பாக இங்கே போட்டியிடுகின்றார்கள். 19/12/2011 அப்போது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார். 10 ஆண்டு காலம் கட்சியிலே கிடையாது. மாண்பு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு, இறந்த பிறகு அப்பொழுதுதான் அந்த இறுதிச்சடங்கு வரார். அது வரைக்கும் அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அவர் சென்னை பக்கமே வரல.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.